Welcome to Kalaimani Kitchen Vellore. இன்றைக்கி ஒரு கல்யாண வீட்டு சமையலில் அதே டேஸ்ட்டில் ஒரு வத்த குழம்பு தான் வைக்க போகிறோம். அது நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் சூடாமணின்றவங்க வந்து வத்த குழம்பு கேட்டிருந்தாங்க. சரி, அவங்களுக்காகவும் இந்த வீடியோவை போட போகிறோம். அது எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முக்கியமாக வத்த குழம்புக்கு புளி தேவை. அது ஒரு 50 கிராம் மாரி எடுத்து ஊற வச்சு நல்லா கரைச்சி எடுத்து வச்சுருக்குது. வத்த குழம்புக்கு ஒரு பொடி ரெடி பண்ணோம். அதுக்கு நம்ம இப்போ ஒரு அடுப்பத்தை வச்சு பானால் வச்சு கொஞ்சம் கொஞ்சமாக இப்போ எடுத்து வச்சுக்கிறதெல்லாம் இப்போ வறுத்து எடுத்துக்கலாம். அது ஒரு ஸ்பூன் எள்ளெண்ணெய் மாதிரி இதில் சேர்த்துக்கலாம். அது கடலப்பருப்பு ஒரு ஸ்பூன் மாதிரி எடுத்துருக்குது, அது போட்டுக்கலாம். உளுத்தம்பருப்பு ஒரு அரை ஸ்பூனு, வர தனியா ஒரு ஸ்பூனு. இது தனியாக தான் டேஸ்ட் கொடுக்கறது, வாசனையும். அதே மாதிரி வெந்தயம் ஒரு அரை ஸ்பூன், சீரகம் ஒரு அரை ஸ்பூன், இது பச்சரிசி ஒரு இது அரை ஸ்பூன். இது வந்து குழம்புக்கு திக்னஸ் கொடுக்கும், அதனால் இதையும் சேர்த்து வறுத்துக்கலாம். எல்லாமே ஸ்லோ ஃபயரில் செவுக்க வறுத்துக்கலாம். காஞ்ச மிளகாய் இதிலே போட்டு வறுத்ததுனாலையும் வறுக்கலாம், இல்லைன்னா தனி மிளகாத்தூள் இருந்து அதை கூட போட்டுக்கலாம். இதெல்லாம் நல்லா பொரிஞ்சு வந்துருச்சு. இப்போ ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு தட்டுக்கு மாற்றிடலாம். இப்போ வத்த குழம்புக்கு நமக்கு வத்தல் தேவை. அது மணத்தக்காளி ரெடிமேடாக விற்கிது, அது வாங்கி வச்சுருக்குது. அது முன்ன வறுத்து எடுத்துக்கலாம். அதுக்கு கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் சூடு ஏறிடுச்சு. இப்போ அந்த வத்தலை வறுத்து எடுத்துக்கலாம். எள்ளெண்ணெயில் தான் செய்யணும். வத்த குழம்புனாவே நம்ம எள்ளெண்ணெயில் தான் செய்யணும். அவ்வளோதான், போதும். வறுபட்டுடுச்சு. இப்போ எடுத்துடலாம். குழம்பு வைக்கிறதுக்கு ஒரு மண் பானையில் தான் வச்சுக்குது. இது வத்தலை வறுத்த எண்ணெய் இருக்குதுல்ல, அதையும் இதை சேர்த்துக்கலாம். அதோட கூட இன்னும் ஒரு 2 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் கொஞ்சம் தாராளமாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். இது எண்ணெய் காயிட்டோம். அதுக்குள்ளே நம்ம அந்த வெள்ளம் வறுத்து வச்சுக்கிறோம்ல, இதை இப்போ ஆறிடுச்சு, பவுட்ரு பண்ணி எடுத்துன்னு வந்துடலாம். எண்ணெய் காஞ்சிடுச்சு. அதுக்கு ஒரு ஸ்பூன் கடுகு போட்டுக்கலாம். இப்போ அதில் காஞ்ச மிளகா ஒரு 4 மிளகா போட்டுக்கலாம். கொஞ்சம் பெருங்காயத்தூள். இந்த எண்ணெயிலே கறிவேப்பிலை போடலாம், அப்போ தான் வாசனை நல்லாயிருக்கும். சின்ன வெங்காயம் ஒரு 100 கிராம் எடுத்து வச்சுக்குது, அதையும் சுத்தம் பண்ணி வந்து போட்டுடலாம். முழுசாகவே போடலாம். அதில் ஒரு 15 பூண்டு மாதிரி எடுத்துருக்குது, அதையும் போட்டுடலாம். இந்த எண்ணெயிலே நல்லா சுருண்டு வதங்கி வரட்டும். இது வெங்காயம் பூண்டு நல்லா வதங்கிடுச்சு. அப்படியே லேயர் லேயராக பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம கரைச்சி வச்ச புளியை வந்து சேர்த்துடலாம்.
அதில் தனி மிளகாத்தூள் 1 ஸ்பூனு, மஞ்சத்தூள் ஒரு 1/2 ஸ்பூன். தனியாக தான் நம்ம வறுத்து அரைச்சி பொடி பண்ணி வைக்க போகிறோம். அது அதிலே போட்டுக்க போகிறோம். அது நல்லா தூள் தேவையில்லை. கொதி வந்தோடனே நம்ம பச்சை தண்ணியை கொஞ்சம் ஒரு 2 டம்ளர் ஊற்றி நல்லா கொதிக்க விட்டுறணும். புளி கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இதில் இன்னும் 2 டம்ளர் தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா கொதிக்கணும். கொதித்து எண்ணெய் மேலே மிதந்து வரணும். அப்போ தான் அந்த பவுட்ரு போடணும். இப்போ நல்லா மூடி வச்சிடலாம் 2 நிமிஷம். அப்புறம் கொதி வந்த பின்னால் திறந்து பார்க்கலாம். நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ அந்த பவுட்ருலாம் வறுத்த மேலே அந்த பவுட்ருலாம் அரைச்சது இருக்குது. இது அதில் சேர்த்துடலாம். இப்போ உப்பு போட்டுடலாம். அது இது வத்த குழம்பு புளிக்குழம்பு எல்லாத்துக்குமே கொஞ்சம் வெல்லம் போடணும். அப்போ தான் அந்த புளிப்பு சரியாக தெரியாது. ஒரு தித்திப்பும் புளிப்பும் கலந்த மாதிரி இருக்கும். அது கொஞ்சம் வெல்லம் ஒரு ஸ்பூன் மாதிரி போட்டுக்கலாம். இந்த பவுடரோடு சேர்ந்து ஒரு கொதி வரட்டும். அப்புறம் வத்தல் சேர்த்தலாம். இப்போ பவுட்ரு இது எல்லாமே நல்லா கொதிச்சு வந்துடுச்சு. எண்ணெய் மேலே திரண்டு வர மாதிரி ஆயிடுச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம வறுத்து வச்சுக்கிற வத்தலை வந்து போட்டுடலாம். கொஞ்சம் கடைசியாக இருக்கும்போது கொஞ்சம் கறிவேப்பிலை போதும். நல்லா கொதி வந்துருச்சு. ஆஃப் பண்ணிடலாம். இது மேலே ஒரு ஸ்பூன் நெய் ஊற்றிக்கலாம். அப்போ தான் கொஞ்சம் நல்லா இருக்கும். மணத்தக்காளியை அரைச்சி ஊற்றி வத்த குழம்பு ரெடி ஆகிடுச்சு. இது அப்படியே சூடான சாதத்தில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டா அவ்வளோ ருசியாக இருக்கும். யார் வந்து வீட்டில் சாப்பிட்டாலையும் ஒரு டப்பாவில் எங்களுக்கு ஊற்றி கொடுங்கன்னு கேட்டு வாங்கி போவாங்க. அந்த மாதிரி அவ்வளோ ருசியாக இருக்கும். இது சாதாரணமாக செய்கிறத விட நம்ம மண் சட்டியில் செய்கிறது இன்னும் ருசியாக இருக்கும். அதனால தான் இன்றைக்கி மண் சட்டிலேயே நான் செஞ்சுருக்கிறேன். இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். இதே இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். பை.